Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 12 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு நியர்பையாக தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12 ஏக்கருங்க. பட்டா பத்திரம் கிளியரன்ஸாக இருக்குது. 12 ஏக்கருமே தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 13 to 15 வயசுக்குள்ளே தாங்க இருக்கும். இளம் மரம் தாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தா நல்லாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 50 to 60 காய் பக்கமே இருக்குங்க. கொஞ்சம் காப்பு கம்மியாக தான் இருக்குது. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க சரியாக பராமரிக்காமல் போட்டிருக்காங்க. நீங்கள் வாங்கி அப்படியே ஒரு எரு வச்சு பராமரிச்சிங்கன்னா இளம் மரன்றனால நம்மளுக்கு காப்பு நம்ம 100 60 70 காய் பக்கமே நம்ம கொண்டு வந்துடலாம். இதில் இந்த தோப்புக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டமே அமைஞ்சிருக்குங்க. ஊரும் தோட்டமும் பக்கம் பக்கம் தான், நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். இந்த தார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸுமே போகுதுங்க. அதனால் பஸ்ஸில் வந்து வேற தோட்டத்தில் போய்க்கலாம். ஃபுல் ஃபென்சிங் பண்ணி கேட்டு போட்ட மாதிரி இருக்குது. இந்த தென்னந்தோப்புக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். அவங்க சொன்னது 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. விலை நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாம். இது போக இந்த இடத்தோட இன்னொரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு மோல்டு வீடுமே நம்மளுக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு பெட்ரூமு, கிச்சனு, பாத்ரூம் எல்லாம் சேர்த்து ஒரு மோல்டு வீடு நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.